இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு வேலைக்கு கிளம்பிட்டோம்.
விடு ஓட்டு.
இருங்க ப்ரோ, வீடியோ எடுத்துட்டு.
போயிட்டோங்க. இன்றைக்கி வேலை பார்த்தீங்கன்னா நம்ம
Take the next left onto Villatantavalam High Road.
கேரளாக்குள்ளே போகணும் போயிட்டுருக்குறோம். செக் போஸ்ட் போயிட்டே இருக்கிறோம். போயிட்டோம். ஒரு எட்டு ஒம்பது கிலோமீட்டர் வரணும் பாயிண்ட். பக்கமாக வந்துட்டோம். வேலைக்கு கேரளா பஸ் எல்லாம் போகுது.
இந்த வளம் பஸ் ஸ்டாப்.
சுகம்.
நம்ம மாநில எல்லை தாண்டுறோம். தமிழ்நாடு
தமிழ்நாடு மாநில எல்லை முடிவு நன்றி.
எல்லை தாண்டி
ரைட்டா லெஃப்டா? அவங்ககிட்ட கேட்கல.
போய் போயிட்டுருக்குறோம். பாலக்காடு ரோட்டில் போகணும்.
பாலக்காடும் போட்டுங்கிற போட்டிருக்குது.
கேளுங்க கேளுங்க.
கொசமட்டம் பைனான்ஸ் எங்கே வேணாலும் இருக்குது ஐயா.
போயிட்டே இருக்கிறோம்.
ம்
பாலக்காடு ரோட்டில் வேகமாக போகணும்.
கேரளாக்குள்ள இங்கே
லெஃப்ட் போகணும். வண்டி லெஃப்ட் போகிறோம்.
வேணாம்.
ம் போயிட்டே இருக்கிறோம்.
அந்த பக்கம் ஹோட்டல் இருக்காதுன்னு நினைக்கிறேங்கண்ணா.
இங்கேயும் பார்த்தீங்கன்னா அவ்வளோக்கா மழை இல்லையா இருக்குதுங்க. ஏன்னா இங்கேயும் மழை கொஞ்சம் காஞ்சிருச்சு.
மளிகை சாமான் வாங்கிட்டு போய் அரிசி பருப்பு வாங்கிக்கிறோம்.
ஒரு ரெண்டு மாதத்துலேயே
ம்
ஆ,
மழை ஆகும் காஞ்சி ஆயிடுச்சு.
இது ஒன்று தான், அவ்வளோதான். செக் போஸ்ட் தாண்டியாச்சு.
கேரளாக்குள்ள என்னமோ பச்சை பசேல்னு இருக்குது.
என்ன புளின்னது?
ஆனால் இங்கே
கொடாப்புளி
அந்த புளி இருந்தால் கேட்டிருக்கலாம் இங்கே.
இங்கெல்லாம் ரேட் வச்சா இருக்குங்க. ரேட்டு பார்க்கலாம் இரு.
நல்லாவே வெயில் அடிக்குது பயங்கரமாக. போகிற இடம் வந்துடுச்சு. ஒம்பது கிலோமீட்டர் திரும்பி வந்துட்டோம். வண்டி ரிவேர்ஸ் வருதுங்க. வந்தாச்சு. பாயிண்ட் செட் பண்ணுறோம்.
லெஃப்ட்ல இருக்குது.
கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் இருக்குதுங்க. அதெல்லாம் கொஞ்சம் ரைட் லெஃப்ட் மாதிரி எல்லாம் வர வேண்டியதாக இருக்குது. இப்போ தான் போர் கரெக்டாக சென்டராக நிறுத்தியாச்சு. நிறுத்தி மாஸ்டர் தூக்கியாச்சு. இந்த போர் வந்து பார்த்திங்கன்னா ஐநூறு அடி ஏழ்நூறு அடி சொன்னாங்க. ஐநூறு அடினாரு. ஒரு நானூற்றி இருபது அடிக்கு என்னமோ மோட்டர் மாட்டிட்டுனாரு. வந்துட்டோம். வண்டி நிறுத்திட்டோம். வண்டி நிறுத்தி எல்லாம் செட் பண்ணியாச்சுங்க. பெரிய மோட்ரு ரெண்டு இன்ச்சு பைப்பு பார்த்தீங்கன்னா தண்ணியோடையே ஒன்றரை வருஷம் ஆச்சு. அவர் தண்ணி ஓட்டி ஒன்றரை வருஷம் கழிச்சு தான் இப்போ வந்தது. சரி இப்போ தண்ணி கொஞ்சம் கம்மியாகுதுங்காட்டி சரி எடுத்து பார்க்கலாம், வேறு போர்லேயும் தண்ணி இல்லைனாரு. அதனால் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செட் பண்ணி வேலை செஞ்சுட்ருக்குறோம்.
அறுநூறு அடி இருக்குங்க. இல்லைன்னா மூணு ரவுண்ட் போச்சு.
வேலையை ஆரம்பிச்சிட்டோங்க.
நானூறு அடி வருங்க.
அப்படியே வேலை போயிட்டுருக்குது.
நானூற்றம்பது மாட்டிக்கிறாங்க.
அவ்வளோதான் இருக்கு.
ம் இன்னொரு இருபது பைப்பு ஒரு ரெண்டு மூணு அடிக்கு வந்துருக்குது. அப்புறம் அப்படியே கழட்டிடுவோங்க. ரிலீஸ் ஆகிடுங்க. ரெண்டு அடி வந்து அப்படியே ரிலீஸ் ஆச்சு. இன்னும் அப்படியே கழட்டினோம்னா ஒவ்வொரு பைப்பை கழட்டிட்டுங்க மோட்டர் வரும்போது காட்டுறேன் பாருங்க. எப்படி என்ன கண்டிஷன் வரும்னு எனக்கு தெரியல. ஏன்னா போருக்குள்ள நானும் இறங்கி இருந்து வர்றது. கழட்டியாச்சு. கடைசி பைப்பு மோட்ரு வந்துருச்சு. கடைசி பைப்பு பெரிய மோட்ரு வந்துருச்சு. பூரா எல்லாம் மண்ணே மூடி இருக்குது. சுத்தமாக செட் ஆகி போச்சு பார்த்தீங்களா?
தம்பி இதெல்லாம்
இந்த அதாவது அந்த அடாப்டருக்கு மேலே அந்த மட்டத்துக்கு சுத்தமாக மண் மூடிடுச்சு.
ஃபுல்லாமே எல்லாம் சேத்துக்குள்ளேயே தான் இருந்திருக்குதுண்ணா.
எல்லாமே மூடி இருக்குது.
பிரச்சனைமே
ஐயா கத்தி.
பாருங்க, இதெல்லாம் செட் ஆகி போச்சுது. பூரா செட் ஆகிருக்குது. பரவாயில்லைங்க.
சரி, அப்புறம் கருகரு அப்படியே.
டெக்ஸ்மோ. ஆமாண்ணா, மணல்லாட்டு மண்ணு தான். அப்புறம்
ம். கீழே வந்து கீழே கீழே ஆ
பம்பு மோட்டர் பிரிச்சு விட்டு இல்லை இதோட கழட்டிடுங்க.
நான் கொஞ்சம் திரும்ப.
அது அப்புறம் பேசிக்கலாம்.
சரியாண்ணா. அண்ணா வணக்கம்ங்க.
எங்கள் ஊர் வந்து ம் சொல்லு.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கேரளா வந்திருக்கிறோம். இந்த மோட்டர் பார்த்தீங்கன்னா மண் பிடிச்சிருந்துச்சு ஐநூறு அடியில். மோட்டர் ரிலீஸ் பண்ணி எடுத்தோம். அது எப்படி எடுத்துங்கிறத அண்ணன் சொல்லுவாருங்க.
ஒன்றரை வருஷமாக ஓடலைங்க இது. இது வந்து இப்போ குன்னத்தூர்லேருந்து ஃபோன் பண்ணி வர சொன்னேன். வந்து வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. ஒன்றரை ஒன்றரை வருஷமாக கிட்டத்தட்ட ஓடாமல் இருந்திருக்கு.
அண்ணா உங்கள் ஊர்?
இது நல்லூர், பாலக்காடு, கேரளா. ரொம்ப நன்றிங்க எடுத்து கொடுத்ததுக்கு.
அண்ணா நன்றி நன்றி.
இது சவுண்டு கம்மியாக இருக்குமான்னு நினைக்கிறேன்.
சவுண்டு கேட்குதான்னு பாருண்ணா.
சவுண்டு கம்மியாக இருக்கும்.